வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. இன்றைக்கு கத்தரிக்காய் பொரிச்ச குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்க. இந்த கத்தரிக்காய் பொரிச்ச குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன என்னன்னு பார்ப்போம். இதில் 3 கத்தரிக்காய் சின்ன சின்ன வட்டமாக வெட்டி பொரித்து வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வாசனை பவுடர், இதில் 5 உள்ளி, ஒரு பெரிய வெங்காயம், 4 தாய் சில்லி, எந்த பச்சை மிளகாண்டாலும் போட்டுக்கொள்ளலாம். நான் தாய் சில்லி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இதில் ஒரு பாதி தேசிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு, தேங்காய் பால் விட்டுக்கொள்வோம். எந்த பால் இருந்தாலும் விட்டுக்கொள்ளலாம். ஒரு பிஞ்சளவு பெருங்காய பவுடர் போட்டுக்கொள்வோம். இனி நாங்கள் இந்த கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறன்றது பார்ப்போம். இந்த கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நாங்கள் இதுக்குள்ளே கடுகு சீரகம் முதல் பொரிச்சு கொள்ளணும். இதுக்குள்ள ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், வெட்டி இருக்கிற உள்ளியும் போட்டுக்கொள்கிறேன். உள்ளி கொஞ்சம் பொரிஞ்சிட்டு வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். பச்சை மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன்.
ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ளே நாங்கள் இப்போ இந்த கரைச்சிருக்கிற புளியை விட்டுக்கொள்ளுவோம். இந்த மிளகாத்தூளை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளலாம். இதுக்குள்ளே நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஒரு கொதி கொதிக்கட்டும். நாங்கள் கத்திரிக்காயை சேர்த்துக்கொள்ள ஒரு கொதி கொதிச்சோன்னே சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த புளி மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து கொதிச்சிட்டது. இதுக்குள்ளே நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கொள்ளுவோம். இது முதலையும் போட்டும் எல்லாத்தையும் கலந்து போட்டும் கொதிக்க விடலாம். கொதித்த பிறகு போடக்குள்ள வந்து சின்ன சின்னதாக வெட்டி பொரித்தபடியாக கத்திரிக்காய் வந்து கரையாமல் முழுசாக உடையாமல் இருக்கும். அதுக்காண்டி தான் நான் ஒரு கொதி கொதித்த பிறகு இதுக்குள்ளே கலந்துருக்கிறேன். இங்கே முதலையும் போட்டும் எல்லாத்தையும் சேர்த்து புளி உப்பெல்லாம் சேர்க்க கத்திரிக்காயையும் போட்டு கலந்து போட்டு கொதிக்க விடலாம். திறந்து ஒருக்கா கிளறி விடுவோம். இந்த குழம்பு கொதிச்சிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். இந்த அரை தேங்காய் பால் தான் விடுறேன். ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கொள்வோம்.
ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இது ஒரு நிமிஷம் கொதிச்சிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் இந்த வாசனை தூளை போட்டுக்கொள்வோம். கால் டீஸ்பூன் சீனி இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இந்த கறியெல்லாம் வந்து நீங்கள் கடைசியாக எல்லாம் முடிகிற நேரம் கொஞ்சமாக சீனி போட்டுக்கொள்ள அந்த கறி வந்து கூட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சொட்டு பிஞ்சளவு போட்டால் காணும், கணக்க போட தேவையில்லை. கறி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உப்புகள் கூட இருந்தாலும் வந்து கொஞ்சம் சீனி போடக்குள்ள அதை வந்து பேலன்ஸ் பண்ணும். இனி இந்த குழம்பை நிப்பாட்டி போட்டு நாங்கள் டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்வோம்.
கத்தரிக்காய் பொரிச்ச குழம்பு செய்து முடிஞ்சது. இதே மாதிரி நீங்களும் செய்து சுவைத்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திப்போம்.